ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க நூத்தி இருபத்தி ஆறு நாள் மே மாசம் வரை ஆறாம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இரு இரு இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அதாவது பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த ரெண்டு மூணு கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே துலா ராசிக்காரங்க பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்டங்க இருக்கும்? துலா ராசிகிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் துலா ராசிகிட்ட இருக்கும் தெரியுங்களா? யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாத்தியம் சொல்லி பயங்கரமா இருக்கும். ஒரு திறமையான குணம் துலா ராசிகிட்ட அதிகமா இருக்கும்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசிக்காரங்க. எதுலையுமே துளாராசி ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த இவங்க தான். இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். அதான் வேலையை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் யார்கிட்ட இருக்குங்க? துளாராசி கிட்ட அதிகமா இருக்குங்க. ரொம்ப ஒழுக்கமான குணம் துளாராசியை பொறுத்த அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு வரக்கூடிய இந்த புதனுடைய கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. எல்லாரும் பயிற்சி பார்த்தீங்க. இப்ப இது மெயினான ஒரு கிரகத்துடைய தொடர்பு. ஏன்னா புதன் நீசமாயி நூத்தி ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகி கரெக்டா நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் ரொம்ப பலவீனமா இருந்தார். மே மாசம் ஆறாம் தேதி தான் அவர் வெளில வர்றாரு. அப்ப என்ன எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் பார்க்குறோம். தயவு செய்து இதை ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இப்ப நீங்க புதனை பார்க்க புதனை பத்தி நான் பேசுறேன்னா புதன் உங்க ஜாதகம் எப்படி இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு என்ன யோகமான தசாபுத்தி நடக்கா? மெயினா திசையை விட்டுருங்க. புத்தி கிரகம் உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா? தசாபுத்திங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது ராஜா, இது நடக்க போது இது நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதுல இப்படி இருக்கு, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொதுன்னு கொடுக்குறோம். ஏன்னா துளாராசிக்காரர் எல்லாமே சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா வந்து மேட்ச் ஆகி வருது, அதனால உங்களுக்கு நான் கால் பண்ணேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அதனால சொல்றோம். இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே மாறும். துலா ராசிக்கு நல்ல நேரம் வந்துச்சுன்னா இனிமே தாங்க உங்களுக்கு நல்ல நேரமே. இனிமே கெட்ட நேரத்தை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. கெட்ட நேரம் உங்களுக்கு வாழ்க்கையிலே கிடையாது, இனிமே லைஃப்லேயே கிடையாது. அதுக்கான நேரம் நீங்க அதை விட்டு தாண்டிட்டீங்க, எல்லா கண்டத்தையும் தாண்டிட்டீங்க. நல்ல ஒரு அனுபவம் உங்கள்கிட்ட இருக்கப்ப பயங்கரமான அனுபவம் இருக்கு உங்கள்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை பண்ண எப்படி செஞ்சீங்கிறது பயங்கர அனுபவம் உங்கள்கிட்ட நிறைய அனுபவம் இருக்கும். நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்தியும் நல்ல சார்பா இருக்கும் இப்ப. ஏன்னா ஒரே ஒரு கிரகம் உங்க வாழ்க்கையை மாத்துது, குருதான் மாத்துறாரு, வேற யாரும் கிடையாது. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க என்ன தெளிவா வருவீங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லா கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாமே மறைஞ்சு போச்சு. யாரு? புதன் நீசமாய் இருந்தார். உங்க ராசி அதிபதியே பல எல்லாம் இழந்து போயிருந்தாரு. ஏன்னா அவர் வக்ரத்துல கொஞ்ச நாள் இருந்தாருங்க. அப்ப நிறைய கஷ்டப்பட்டீங்களா? படலையா? நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய தடையில சந்திச்சீங்க. ரொம்ப வருமானம், பொருளாதாரம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, காசு பணத்துல பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா துளாராசிக்காரா தான். ஜனவரி ஒன்னாம் ஒன்னாம் தேதியில இருந்து எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா கேட்டு பாருங்க. ஆமா, எனக்கு வேலை போச்சு, வருமானம் போச்சு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், எல்லாமே நான் பார்த்தேன். ஏன் எனக்கு ஏன் இப்படி இது மட்டும் ஏன் நடக்குது, என்ன காரணம் எனக்கு தெரியல. அவ்வளவு ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. நிறைய செலவு அதிகமா இருந்துச்சு குடும்பத்துல, நிம்மதி இல்லை, அப்பாவுடைய ஹெல்த்ல பிரச்சனை, எனக்கு காலில் வலி, நரம்புல வலி, வயிற்றுல வலி, வண்டி வாங்கின ரிப்பேர் எனக்கு, புதுசா ஒரு வீடு கட்டி எல்லாமே பண்ணி போட்டேன், ஆனா கட்ட முடியல. ஜனவரி மாசம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்குது. வீடு கட்ட முடியல என்னால, ஒரு இடம் வாங்க முடியல, சொந்த கால நிக்க முடியல அப்படிங்கிற தடைக்கு போனது யாருங்க? துளாராசிக்காரங்க. கேளுங்க, நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த துளாராசி, அதனால நம்ம சொல்றோம் இனிமே தான் லைஃப்ல மாறப்போகுது எல்லாமே. சரி, புதன் என்ன பண்ண போறாரு உங்களுக்கு? புதன் பாருங்க, உங்களுக்கு பய பயங்கரமான ஒரு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுக்க போறாரு. இதான் புதன் பண்ண போறாரு. எப்ப பண்ண போறாரு? மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா பண்ணிடுவாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரே ராசி துலா ராசி தான். நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதியே கொடுத்துடலாம். இன்னும் ஃபுல்லா கிளியர் ஆகுறது எப்ப ஆகும் உங்களுக்கு? பிரச்சனை கிளியர் ஆகுறது மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஃபுல்லா பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ராசி அப்படியே சுக்கிரன் பகவான் வந்து நேரா உங்களை பார்த்துட்டாருன்னா சூப்பர் யோகம் தெரியுமா? எத்தனை பேருக்கு வேலை போச்சு தெரியுமா? கேட்டு பாருங்க. ஆமாம்பாங்க, நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான சூப்பர் வேலை எல்லாமே பாருங்க உங்களுக்கு மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் வரும் பாருங்க. ஏன் இந்த புதன் பகவானே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. டைமிங் பக்காவா வேலை செய்யும். ஏன்னா புதன் கிரகம் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொண்டாந்து காட்டுங்க வேலை உத்தியோகத்துல. இதாங்க அவர் பண்ண. ஏன்னா அவர் உங்களுக்கு இருக்கிறது ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரு, அதனால சொல்றோம். ஒன்பதாம் வீட்டை பார்த்தா என்ன ஆகும்? எல்லா அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். நீங்க தேடி போக வேண்டாமே, உங்களை உங்களுக்கு தேடி வரும். அதெல்லாம் வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல படிக்கிறீங்களா, வெளியூர்ல படிக்கிறதுக்குள்ள அங்கேயே வேலை கிடைக்கலாம், வேலை கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம். சூப்பரா இருக்கு டைமிங். இப்போ இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாங்க அந்த பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. சொத்து பிரச்சனை நிறைய பேர் இருக்கும், அந்த பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் நிறைய ஒரு மன வருத்தம் தடைய நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் இருக்காது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கம் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு நண்பர்கள் மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கலாம். ஏன்னா நண்பர்கள் தான் ஏமாத்திட்டாங்க உங்களை. கேளுங்க அம்மா பாரு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் பார்க்குறேன். தொழில் உத்தியோகத்தை நல்லா சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாகிரதை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்து கவனிய கவனமா ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா குரு பெருங்கொண்ட பணம், இப்ப நகை வாங்குறதோ இல்ல வீடு வாங்குறதோ பூமி வாங்குறதோ எல்லாமே நல்லா இருக்கும். தாய்மாமன் உறவு நல்லா இருக்குங்க. இப்ப சகோதர சகோதரி நல்லா இருக்குங்க. லாப வருமானம் சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க. நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். தைரியத்தை மட்டும் துளராசிக்கார விட்டுறாதீங்க. என்னால முடியும், என்னால உழைக்கக்கூடிய திறமை என்கிட்ட இருக்குது. ஏன்னா சனி அங்க உச்சம், இருபத்தி நாலு மரம் உழைக்க தயார்னா அப்படிம்பாரு துளராசிக்காரங்க. மருத்துவ செலவு வராது, கவலைப்படாதீங்க. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் இனிமே சூப்பரா இருக்கும், கவலையே படக்கூடாது. இனிமே நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு அனுகூலமான நேரம் உங்களுக்கு தேடி வந்துருச்சு பாத்துங்க. எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதுன்னு ஆசை இருக்கு? லக்கணத்தோட சூரியன் மட்டும் உள்ளவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுதாதீங்க. கண்டிப்பாக இப்ப லக்னத்தோட யாரு சூரியன் வேலை, லக்னத்துல சூரியன் இருக்காரோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுனா கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரா இருக்கும். தூரத்துல கிடைக்கலாம், பக்கத்துல கிடைக்கலாம், கண்டிப்பா வேலை உத்தியோகம் வந்துடும். அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் ரெண்டுக்குமே ஓகே.
காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் நிறைய பேருக்கு நிறைய பேர் குழந்தை பாக்கியம் எல்லாமே தாமதம் ஆகிட்டு இருக்கு. இப்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கொடுத்துருவாரு, கவலைப்படாதீங்க. குரு பாக்குறாரு, அதனால குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். நல்ல ஒரு அமைப்பு, சூப்பரா இருக்கு. டைமிங் பக்கா வேலை செய்து பாத்துக்கோங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. வண்டி வாகனம் ஆடம்பர சொகுசு காரு பங்களா எல்லாமே வாங்குங்க. இப்ப நட்சத்திர பலன் கொடுப்பாங்க. அதுல முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில, எல்லாமே தடை தாமதம். இனிமே தடை வராது. ஏன்னா ஒரு புதனுடைய சாரத்துல போறாரு. அந்த புதன் பாக்குறாரு. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், சூப்பரா இருக்கும் பாருங்க. இன்னும் உங்களுக்கு மே மாசம் முப்பதாம் தேதி வரட்டும். சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, லைஃப்ல கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றியா வரும். உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க, லாப வருமானம் நல்லா இருக்க போகுது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அடுத்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். இனிமே சுபகாரிய சுப செலவு கண்டிப்பா பதினெட்டாம் தேதி அப்புறம் கண்டிப்பா நடக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கிங்க. பிளான் இருக்கா இல்லையா? கண்டிப்பா பிளான் இருக்கும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் லாபத்தை பார்ப்பீங்க, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க, லாபத்தை பார்ப்பீங்க, எல்லாமே சூப்பரா ஒரு அமைப்பா பாக்குறீங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே ஜெயிக்க பிறந்தவங்க. நீங்க கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனா கண்டிப்பா வெற்றியா வரும். கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பாருங்க, ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். டீச்சர் யாராவது வேலை பார்க்குறீங்கன்னா ப்ரொமோஷன் வரப்போகுது. எத்தனை பேர் நகை கடை வேலை பார்க்குறீங்கன்னா பணம் வரப்போகுது. பணம் சம்மந்தப்பட்ட வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க, அதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது பண்றது எத்தனை பேர் பண்றீங்க, சூப்பரா இருக்கும். எத்தனை பேர் கமிஷன் ஏஜென்சி பண்றீங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். எத்தனை பேர் மருத்துவா இருக்கீங்க, அதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த விசாகநட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரகத்துடைய தொடர்பு நூத்தி இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரமாகவே அமைகிறது.